கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் ஒரு வேத பகுதியை தியானிக்க போறோம். கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கிருபையும் நன்மையும் உண்டாக்குவதாக, உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவுது. இன்றைக்கு நாம் ஒரு வேத பகுதியை பார்க்க போறோம். அது என்னவென்றால், இன்னைக்கு இந்த கடைசி காலத்தில் அநேகர் கிறிஸ்துவுக்குள் வருகிறோம், அநேகர் இயேசுவை பின்பற்றுகிறோம், அநேகர் சபைக்கு போறோம், அநேகர் ஞானஸ்தானம் எடுக்கிறோம், அநேகர் பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறோம். அதோடு முடிந்து விடுமா, இல்லை வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு என்ற கேள்வியில இன்னைக்கு ஒரு சில வேத பகுதிகளை நாம் தியானிக்க போறோம். அது என்னவென்றால், இன்னைக்கு 5 விதமான தலைப்புகளை நாம் பார்க்க போறோம் வேதத்திலிருந்து. முதலாவது தலைப்பு, நம்மேல் விழுந்த கடமை. அந்த கடமை என்றால் என்ன? வேதத்துல கூட ஒரு வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் தெளிவாய் சொல்லுகிறார். எடுத்து நீங்க வாசித்து பாருங்கள். 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரத்துல 16ஆம் வசனத்துல ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என் மேல் விழுந்த கடமையா இருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதில் இருந்தால் எனக்கு ஐயோ. ஜனமே, இதுல இருந்து இந்த வேதத்தில இருந்து அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாத விட்டால் எனக்கு ஐயோ என்று சொல்லுகிறார். இதுல இருந்து நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம், ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறோம், அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம். ஆனா கிறிஸ்துவுக்காக நாம் ஏதாவது செய்திருக்கிறோமா? கிறிஸ்துவுக்காக நாம் என்ன செய்திருக்கிறோம்? கிறிஸ்துவுக்காக நாம் ஊழியம் செய்திருக்கிறோமா? கிறிஸ்துவுக்காக நாம் பல இடங்களில போய் சுவிசேஷத்தை சொல்லியிருக்கிறோமா? இன்னைக்கு அப்படிப்பட்ட நாட்கள் இன்னைக்கு கடைசி காலமா இருக்கிறபடினால நாம் அநேகர் எழும்ப வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன் சுவிசேஷம் சொல்றதுக்கு என்ன கூச்சம்? சுவிசேஷம் சொல்றதுக்கு என்ன பயம்? ஏனென்றால் சுவிசேஷம் என்பது நம்ம மேல விழுந்த கடமை. முதலாவது நம்ம மேல விழுந்த கடமையே என்னவென்றால், நாம போய் மற்றவங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லணும். இதுதான் நம்ம மேல விழுந்த கடமை. இயேசு பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுலை அழைக்கும் போது கூட சொல்றார். அதே வந்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில 9ஆம் அதிகாரத்துல 15ஆம் வசனத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிப்பதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு நாம் சுவிசேஷத்துக்காக நாம் நடந்து கொள்ளுகிறோமா? இன்னைக்கு அநேக இடங்களில போய் சுவிசேஷத்தை சொல்லுகிறோமா? இன்னைக்கு சுவிசேஷம் சொல்லாவிட்டால் நமக்கு ஐயோ என்று வேதம் சொல்லுகிறது. இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்? நீங்களே சிந்தித்து பாருங்கள். இந்த நேரத்தில் நாம் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம்? 1 வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரத்துல 6ஆம் வசனத்துல வேதம் தெளிவா சொல்லுகிறது.
என்ன சொல்லுகிறது என்றால், நாம் அழைக்கப்படும் போதே ராஜாக்களும் ஆசாரியர்களும் தான் அழைக்கப்பட்டோமா. அப்போ ராஜாக்கள் ஒரு பார்ட்டு, ஆசாரியர்கள் ஒரு பார்ட்டு. நம்ம ராஜாக்களுமா இருக்கிறோம், ஆசாரியர்களுமா இருக்கிறோம். தேவ ஜனமே, இன்னைக்கு சுவிசேஷம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு பகுதியா இருக்கிறது. ஆகையினால் இந்த முதலாவது தலைப்புல நாம் சுவிசேஷத்தை சொல்ல நாட வேண்டும். அதற்காக தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். வேற எதற்காக நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம்? வேதம் தெளிவா சொல்லுகிறது, அழைக்கப்பட்டவர்கள் அநேகர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். இன்னைக்கு அநேகர் அழைக்கப்பட்டிருக்கிறோம், அதுல சில பேர் தான் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். நான் என்ன சொல்லுகிறேன்னா, இந்த வேதத்தில் என்ன சொல்லுகிறதுனா, அழைக்கப்பட்டவர்களே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக மாற வேண்டும் என்று தான் நம்மளுடைய விருப்பமா இருக்கணும். இயேசு சொல்லுகிறார், நீங்கள் புறப்பட்டு போய், மத்தேயு 28ஆம் அதிகாரத்துல இயேசு 19ஆம் வசனத்துல 20ஆம் வசனத்துல சொல்லுகிறார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினாலே அவர்களை சீஷராக்குங்கள் என்று சொல்லியிருக்கிறது. நீங்கள் நல்லா நன்றாய் அறிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு சுவிசேஷம் என்பது மிக முக்கியமான ஒரு கடமையா இருக்கிறது. ஆகையினால் நம் சுவிசேஷத்தை சொல்லும்படி நாடுவோம். சுவிசேஷத்துக்கு நம்ம அஞ்சவே கூடாது. என் பவுல் சொல்லுகிறார், சுவிசேஷம் என்பது நம்ம மேலே விழுந்த கடமையாது. அது சொல்லாவிட்டால் நமக்கு ஐயோ என்று வேதம் சொல்லுகிறது. தேவ ஜனமே, இதுல இருந்து நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். இன்னைக்கு அநேக இடங்களுக்கு போய் சுவிசேஷத்தை சொல்ல நாடுங்கள். இது முதலாவது தலைப்பிலே வேதம் சொல்லுகிறது, சுவிசேஷம் என்பது நம்ம மேல் விழுந்த கடமை. அந்த சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும் என்று தான் ஆண்டவர் விரும்புகிறார். இப்போ இன்னும் ஒரு அதே வேதத்துல இரண்டாவது தலைப்பு பாருங்க. அந்த சுவிசேஷத்துக்கு நாம் பாத்திரவான்களா இருக்கும்படி ஆண்டவர் நம்மளை அழைத்திருக்கிறார். முதலாவது நம்ம சுவிசேஷத்தை சொல்லணும். இரண்டாவது என்ன வேதம் சொல்லுகிறதுனா, அந்த சுவிசேஷத்துக்கு நாம் பாத்திரவான்களா இருக்கணும். எப்படின்னா, அதே அப்போஸ்தலர் நடபடிகள் 9ஆம் அதிகாரத்துல 15ஆம் வசனத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிப்பதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமா இருக்கிறான். வேதம் தெளிவா சொல்லுகிறது, பவுல் தெளிவா எழுதுகிறார், இயேசு சொல்லுகிறார், நான் தெரிந்து கொண்ட பாத்திரமா இருக்கிறான். இன்னைக்கு நாம் சுவிசேஷம் என்பது ஒரு பார்ட்டு, அதிலே அதுக்கு நாம் பாத்திரவான்களா இருக்கணும். அதுக்கு நாம் பாத்திரவான்களா இருக்கிறோமா? இன்னைக்கு சிந்தித்து பாருங்கள். இயேசு சொல்லுகிறார், நீங்கள் யூதேயாவிலும் சமாரியாவிலும் எருசலேமிலும் புறப்பட்டு போய் எனக்காக சாட்சிகளா இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதனால சொல்லுகிறேன், அந்த சுவிசேஷத்துக்கு நாம் பாத்திரவான்களா நடந்துக்கிறோமா? நாம் சாட்சியா நடந்துக்கிறோமா? சுவிசேஷத்தை சொல்லும்படி நாம் பிரயாசப்படுகிறோமா? முதலாவது சுவிசேஷம் என்பது நம் மேல் விழுந்த கடமை. இரண்டாவது சுவிசேஷம் என்பது அதுக்கு நம் பாத்திரவான்களா இருக்கணும்.
இதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு நாம் எப்படிப்பட்ட பாத்திரவான்களா நடந்து கொண்டிருக்கிறோம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அவருக்கு பாத்திரவான்களா நடந்து கொண்டிருக்கிறோமா, இல்லை மற்றவர்களுக்கு நாம் பாத்திரவான்களா நடந்து கொண்டிருக்கிறோமா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். எதற்காக நாம் இந்த கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம்? எதற்காக கிறிஸ்துவுக்குள் நிலைநிறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம்? எதற்காக ஆண்டவர் நம்மளை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறார்? எதற்காக நம்மளை தெரிந்து கொண்டார்? எதற்காக நம்மளை அழைத்தார் என்று நீங்க சிந்தித்து பார்க்கணும். தேவஜனமே, பிரியமானவர்களே, இன்று கர்த்தர் தெளிவாய் சொல்லுகிறார். சுவிசேஷத்தை அறிவிப்பது முதலாவது நம் மேல் விழுந்த கடமை. இரண்டாவது, இந்த சுவிசேஷத்துக்கு நாம் பாத்திரவான்களாய் இருக்கும்படி ஆண்டவர் சொல்லுகிறார். அதனால் பிரியமானவர்களே, நீங்கள் இந்த வேதத்திலிருந்து சில விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு சுவிசேஷத்தை சொல்லும்படி நாம் பாத்திரவான்களா இருக்கிறோம். நீங்களே பரிசோதித்து பாருங்கள். வேதம் தெளிவா சொல்லுகிறது, நம்மை நாம் நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். நம்மை நான் நிதானித்து அறிந்தோமானால் நான் நியாயம் தீர்க்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களை நீங்களே பரிசோதித்து பாருங்கள். உங்களை நீங்களே பரிசோதித்து பாருங்கள். இன்னைக்கு சுவிசேஷத்தை நம்ம பாத்திரமா நடந்து கொண்டிருக்கிறோமா? நீங்களே சிந்தித்து பாருங்கள். இது இரண்டாவது தலைப்பாக நான் சொல்லுகிறேன். மூன்றாவது தலைப்பு என்ன சொல்லுகிறது என்றால், இந்த சுவிசேஷத்தை சொல்லும்படி நாம் நாடி போக வேண்டும் என்று எரேமியா சொல்லுகிறார். இந்த சுவிசேஷத்தை, மன்னிக்கணும், இந்த சுவிசேஷத்தை நாம் நாடி போக வேண்டும் என்று அதே பவுல் சொல்லுகிறார். நீங்கள் எடுத்து அந்த வேத பகுதியை வாசித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நன்றாய் அறிந்து கொள்ளுவீர்கள். அதாவது வேதம் சொல்லுகிறது, ரோமர் 15ஆம் அதிகாரத்துல 21ஆம் வசனத்துல வேதம் தெளிவா சொல்லுகிறது, நான் மற்ற ஒருவனுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்படாதபடிக்கு கிறிஸ்துவனுடைய நாமம் சொல்லப்பட்டிராத இடங்களுக்கு நான் சுவிசேஷத்தை சொல்லும்படி நாடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்லுகிறார். இன்னைக்கு முதலாவது தலைப்பு நாம் கிறிஸ்துவின், அதாவது நம்ம மேலே விழுந்தப்பட்ட கடமையா இருக்கணும். இரண்டாவது தலைப்பில் நீங்க பாத்தீங்கன்னா சுவிசேஷத்தை சொல்லும்படிக்கு நாம் பாத்திரவான்களா இருக்கணும். இந்த மூன்றாவது தலைப்பிலே ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்னா, பவுல் மூலமா ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்னா, இந்த சுவிசேஷத்தை சொல்லும்படி நாம் நாடுகிறோமா? நீங்கள் நன்றாய் அறிந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. இது கடைசி காலத்துல இருக்கிறோம். இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகை மிக சமீபமா இருக்கு. அவர் சொல்லுகிறார், இதோ நீதி செய்கிறவன் நீதி செய்யட்டும், அநீதி செய்கிறவன் அநீதி செய்யட்டும், அக்கிரமக்காரன் அக்கிரமம் செய்கிறவன் அக்கிரமம் செய்யட்டும், அவன் அவனுடைய தக்கதாக பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த காலத்திலே இந்த சுவிசேஷத்தை சொல்லும்படி நாம் நாடுகிறோமா? பவுல் சொல்லுகிறார், அவர் நாடுகிறார், நான் சுவிசேஷத்தை சொல்லும்படி நாடுகிறேன் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு நீங்களும் நானும் நாடுகிறோமா? இன்னைக்கு சுவிசேஷத்தை சொல்லும்படி நீங்க நாடுகிறீர்களா? என்ன? முதலாவது சுவிசேஷத்தை சொல்ல வேண்டியது நம்ம கடமை. இரண்டாவது நாம் அதுக்கு பாத்திரவான்களா இருக்கணும். மூன்றாவது நாம் நாடி போக வேண்டும் என்று தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நீங்கள் பிரியமானவர்களே, நீங்கள் சிந்தித்து பாருங்கள். சுவிசேஷம் என்பது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அது போய் எல்லாருக்கும் சொல்ல வேண்டும். அதற்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை அழைத்திருக்கிறார்.